அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு day in my life video தான் எடுத்திருக்கேன். வியாழக்கிழமை நைட் ஆரம்பித்து சனிக்கிழமை காலையில் முடிகிற மாதிரி ஷூட் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு வர்றதே பார்த்திங்கன்னா மணி எட்டாயிருச்சு. ஒரு வேலையாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அந்த வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கும் வந்து சாமான்லாம் எடுத்து வைக்கலை. பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே தூங்க வைக்கிற டைம் ஆயிடுச்சு. அப்படிங்கனால சரி எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு பத்து மணி போல் தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இவன் மட்டும் தூங்கவே இல்லைங்க. அதனால் இவனுக்கு மட்டும் பால் வச்சுட்டு தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் போட்டு கட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன். இஞ்சி கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாள் கெடாத மாதிரியே இருக்குது. கொஞ்சம் ஃப்ரெஷ் லுக் கொடுக்குற மாதிரியே இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து டப்பாவில் தான் வந்து இஞ்சியெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். கொத்தமல்லி புதினா வந்து எக்ஸ்ட்ரா வாங்கணும் போல், ஏன்னா எனக்கு கட்டுப்படி ஆகலை, கொஞ்சம் தான் கிடச்சிச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இது வெள்ளிக்கிழமை காலையில் காலையில் எழுந்திரிச்சோன்னே நைட் நல்லா ஒரு காற்று அடிச்சுது. அதனால் எங்கள் தெருவில் இருக்க அம்புட்டு குப்பையுமே எங்கள் வீட்டு வாசலில் தான் இருக்கும். அதனால் வந்து காலையிலே வந்து குப்பையை நல்லா கூட்டி அள்ளிட்டு போய் ஊர்னில கொட்டிட்டும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாக வந்து லேட்டானனால ஹோம் ஒர்க்கு எதுவுமே வந்து பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கல. அதனால் மைசா வந்து இதெல்லாம் நான் ஒப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டு இருந்தான். அஸ்கர் வந்து சைடில் பார்த்திங்கன்னா உட்காந்து அவர் எழுதிக்கிட்டு இருந்தார். உங்களால் தான்மா எனக்கு இதை லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டிக்கிட்டே தான் வந்து சொல்லிகிட்டே இருந்தான். நான் பசங்களுக்கு வந்து ஒரு timemanagement வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த டயத்துக்கு விளாடுங்க, இந்த டயத்துக்கு நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவுமே படிப்பில் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிட்டான். நான் படிக்கணும், நான் லீடர் ஆகணும் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால் வந்து அதனால் வந்து நான் டயத்தை வந்து மெயின்டைன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு திட்டிகிட்டே வந்து அவன் ஹோம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். அம்மு வந்து இங்கேருந்து வந்து எலும்பை திருடிட்டு வந்து பசங்கள்கிட்ட கொடுத்துருப்பா போல். அதை சண்டை போட்டு வந்து பசங்க தின்றுக்கிட்டு இருந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் சரி அம்மா கொண்டு வந்த ரவை இருந்துச்சு, சரி அது அப்படியே கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ravaputtu செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ரவையை வந்து பொரிக்கஞ்சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து நம்ம புட்டுக்கு எப்படி இது பண்ணுவோம் அதே மாதிரி தான் அந்த அரிசி மாவு புட்டுக்கெலாம் இது பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டிங்கனாலே போதும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ravaputtu டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பூ மிக்ஸ் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு, இன்றைக்கி வந்து இட்லி பாத்திரத்தில் லைட்டாக துணி போட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து புட்டு அவிக்கிற குழல் இருந்தால் கூட அதில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். பட் என்கிட்ட அது இல்லை, அதனால் வந்து நான் இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதுங்க. ஏன்னா நம்ம வறுத்து தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்ருங்க.
நீங்கள் அமுக்கி பார்த்தாலே தெரியும், சரி ஓகே வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பூ சீனி போட்டு பசங்கிட்ட எடுத்து கொடுத்தீங்கனாலே போதும். இது என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை விட ஈவினிங் ஸ்நாக்ஸாக பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அஸ்கர் சொல்லிட்டாரு, இல்லை இது வந்து காலையில் கொடுக்காதீங்க, இதை நீங்கள் ஈவினிங் செஞ்சு கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மேக்ஸிமம் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறது யாருன்னு பார்த்தா அஸ்கராக தான் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சந்தையில் வாங்கின சப்பட்டா பழம் இருந்துச்சு. அஸ்கருக்கு சப்பட்டா பழம் இந்த மாதிரி பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். பாப்பா அந்தளவுக்கு பழங்கள் வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறத அந்தளவுக்கு விரும்ப மாட்டா. எப்பயாவது ஒரு தடவைனா ஓகே, ஆனால் எப்பயாவது டெய்லி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து ஐயாம்மா இதே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுவா. அதுக்கப்புறம் பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்காக போயிட்டேன். வீட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் அந்த குட்டிகளுக்கும் வந்து ரவை போட்டு கொடுத்தேன். அவங்களுமே சாப்பிட்டாங்க. நானுமே பிரேக்ஃபாஸ்ட்டை முடித்தாச்சு. அம்மா கொண்டு வந்த வாத்துக்கறி வந்து ஃப்ரீசர்லேயே இருந்துச்சு. அதை காலையிலே ஐஸ் போட்டுன்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து vathukarikulambu தான் பண்ண போகிறேன்.
யூசுப்பே இங்கே பாரு, என்ன வேணும்? என்னாச்சுதா? வேலை பார்க்க வேணாமா?
குட் குட்டிகளுக்கு வந்து இருக்கவே முடியலங்க. அந்த கறி வாசனைக்கு வந்து அடுப்பாங்கரை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள சமாளித்து கறி செய்கிறது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே சரி கறி மீன் எடுத்தோம்னா இந்த பிரச்சனை தான் வீட்டில். வாத்துக்கறியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கவுச்சி ஸ்மெல் வந்து ஹெவியாக அடிக்கும். அதனாலே வந்து பசங்க அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் வந்து அவங்க சாப் எப்படி செஞ்சால் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தான் செஞ்சு கொடுக்குறது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, உங்கள் ஒரு ஒரு பச்சை மிளகா போட்டாலே போதும். அதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் குக்கரில் கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு நல்லா போட்டு பச்சை வாசனை வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க கறியவே ஆட் பண்ணிக்கோங்க. கறியை வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி குக்கரில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விசில் இல்லாட்டா ஒரு அஞ்சு விசில், அதாவது ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விசிலும் போட்டிங்கனாலே போதும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, வாத்துக்கறி பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்கறிக்கு ஈக்குவலானது, அந்த அளவுக்கு வேகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தாளிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பட்டை, அப்புறம் நட்சத்திர பூ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதோட வந்து இது, அப்புறம் கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சோண்டு மிளகு. இதை பார்த்திங்கன்னா நான் வந்து இடி உரலில் வந்து இடித்து எடுத்திருக்கேன். ஒரு பொரிக்கும் சட்டியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பைசஸ், அது எல்லாத்தையும் வந்து இந்த ஆயிலே போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து வாத்துக்கறியை பொறுத்த வரைக்கும் ஒரே பிரச்சனை என்னென்னா அதில் கொஞ்சம் வாயு தொல்லை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கோங்க. அதை தோலோடையே வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பழுத்த தக்காளி, நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தான் நான் வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்க. எனக்கு மதியத்துக்கு நைட்டுக்கு மூணு பேருக்கு வந்து இது எக்ஸ்ட்ராவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகா பொடி ஒரு ஸ்பூனும், கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மல்லித்தூளும் போட்டிருக்கேன். அதுவுமே பச்சை வாசனை போகிற தட்டி நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம குக்கரில் வேக வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த கறி நல்லாவே வெந்துருச்சு. அதில் அந்த சாறு இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாறை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்ச கறியவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பெரட்டி விட்ருங்க. அந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா அந்த கறி கோட்டிங் நல்லா விழுகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல கெட்டியான தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வெறும் தேங்காய் பால் தாங்க, அதில் எதுவும் ஸ்பைசஸ் அது மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. வெறும் கட்டி தேங்காய் பாலை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நமக்கு இது கொதிச்சு வந்தாலே போதும். தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா லைட்டாக இதில் வந்து நான் மிளகு சீரகம் வந்து தூவிருக்கேன். தூவி வந்து இறக்குனாலே போதும். டேஸ்ட்டான வாத்துக்கறி குழம்பு டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கவுச்சி ஸ்மெல் எதுவுமே தெரில. பசங்களுமே விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்காக நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். இந்த குழம்பு வைக்கிறப்ப பக்கத்துலேயே உனையும் வச்சுட்டேன். கரெக்டாக நான் ஃப்ரெஷ்ஷாகி வர்றதுக்கும் சோறு வேகிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. கரெக்டாக வந்து நான் வடிக்கிறதுக்கு கரெக்டாகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, சீக்கிரம்லாம் வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு பார்த்தாச்சு. கடைசியாக பசங்களுமே வந்து பன்னெண்டு நாற்பதுக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தோன்னே அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். அவங்களுமே நீட்டாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சுடு சாதத்துக்கும் கறிக்கும் உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக மஸ்டர்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். கவுச்சி ஸ்மெல் வரவே வராது. பாப்பாவும் நானும் சும்மா தொழுதுட்டு அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்குதுங்க. உண்மையிலே ரொம்ப கண்ணை கூசுகிற அளவுக்கு இந்த வெயில்லையும் ஒரு சில பேர் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அவங்களுக்குலாம் will power அதிகங்க.
எப்படி தூங்குறாங்க பாருங்கள். குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிவி ஸ்டாண்டுக்கு கீழே தூங்குறாங்க. பட் இவங்க இங்கே தான் தூங்குறாங்க. இன்றைக்கி கறி அதிகமாக யார் சாப்பிட்டதுன்னு கேட்டால் இவ தாங்க அதிகமாக சாப்பிட்டா. பட் குட்டியெல்லாம் அந்த அளவுக்கு சாப்பிடல. ஏன்னா அம்மு வந்து காலையிலே அந்த கறி பீஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்களா, அதனால் அவங்க எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அதனால் வந்து பெருசாக பாலை மட்டும் குடிச்சிட்டு நிம்மதியாக தூங்குறாங்க. இவங்க தூங்குறதெல்லாம் பார்த்தா நமக்கு கூட ஆசையாக இருக்குது, பேசாமல் கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிப்போம் அப்படின்ட்டு. பட் நமக்கு தான் க்ளீனிங் வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் டைம் வேறு மணி கரெக்டாக மூணு மணி ஆகுது. சரி என்ன ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வீட்டை செக் பண்ணி பார்க்குறப்ப இந்த வேப்பர் இருந்துச்சு. இது வந்து அண்ணன் பார்க்க வர்றப்ப கொண்டு வந்திருந்தாங்க. இந்த வேப்பர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், இதுலேயே சாக்லேட் ஃப்ளேவரும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து ரெண்டு தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதில் ஒன்று காலி பண்ணிட்டோம், ஒன்று மட்டும் இருந்துச்சு. சரி இதை மட்டுமே கொடுத்து அதுக்கப்புறம் டீ போடுவோம் அப்படி இல்லையா, அதனால் வந்து மேனேஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுக்காக நான் மட்டும் கொஞ்சோன்னு ஒரு சின்ன பைட் மட்டும் சாப்பிட்டேன். உண்மையிலே டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு வேப்பர் பிடிக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் நிறையா இருக்குது. காலையிலேருந்து நான் பாத்திரமே விளக்கலைங்க, அதான் உண்மை. அதனால் வந்து பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம பாத்திரத்தை விளக்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஸ்நாக்ஸ் பிரச்சனை தீர்ந்து போச்சு இல்லையா, அந்த வேப்பரை கொடுத்து நான் சமாளிச்சிருவேன். பசங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டீ அப்புறம் வேப்பர் எல்லாம் சாப்பிட்டுட்டு மதரசாவுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க மதரசா முடிச்சுட்டு வர மணி பார்த்திங்கன்னா ஆறரை ஆயிரும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டோம். நேற்று மாதிரி டிலே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆறரை டு ஏழே கால் ஏழரை வரைக்கும் தாங்க இவங்களுக்கு ஹோம் ஒர்க்கு. அவங்க ஸ்கூலில் வந்து எந்த அளவுக்கு ஹோம் ஒர்க் கொடுக்குறாங்களோ அந்தளவுக்கு வந்து சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க அப்படின்னா நானும் பசங்களும் வந்து வெளியில் கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வெளியில் போயிடுவோம். ஏன்னா பசங்க விளாடணும் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வர்றாங்க அப்படின்னா நாலு டு அஞ்சு வீட்டில் இருப்பாங்க. ஸ்நாக்ஸு டீ எல்லாம் குடிச்சிட்டு மதரசா போவாங்க. அங்கே வந்து அஞ்சு மணி டு ஆறரை வரைக்கும் வந்து மதரசா நடக்கும். அதுக்கப்புறம் ஆறுலேருந்து ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் பசங்களை விளாட்றதுக்கு அனுமதி கொடுப்பேன். இதுதாங்க எங்களோட timemanagement. நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அஸ்கர் வந்து இப்போ நல்லாவே எழுத ஆரம்பிச்சிட்டான். அம்மா, ஆடு, இலை, ஈசல் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எப்படி எழுதியிருக்கான் அப்படின்னு. ஹோம்ஒர்க் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால இன்றைக்கி பசங்க வந்து சீக்கிரமாகவே விளாட போயிட்டாங்க. நான் எட்டு மணிக்கெலாம் டின்னர் முடிச்சுட்டு அதோட பசங்களை விளாட அனுப்புவேன். நான் கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்து இந்த மாதிரி என் பூனைக்குட்டிகளோட விளாட்றது தாங்க எனக்கு நைட்டு வேலை. இல்லாட்டா அஸ்கரை தாட்டா கொஞ்சம் நேரம் ஃபோனில் பேசுவேன். இல்லை அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி வெளியில் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வாங்குறது உண்மையிலே ரொம்ப நல்லாவே இருக்கும். மேக்ஸிமம் பூனைக்குட்டியோட தாங்க உட்காந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவேன். அதுவுமே எனக்கு வந்து விளாட்றதுக்கு கொஞ்சம் டைம் பாஸாகவே இருக்கும். இது சனிக்கிழமை காலையில் மாமி வந்து கூப்பிட்ருந்தாங்க, இந்த மாதிரி வடகம் புழிஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா வடகத்துக்கு வந்து மாவு வந்து மெ கிரைண்டில் போட்டு ஆட்டி எடுத்து வச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணு கப் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி எடுத்தாங்கன்னா கால் கிலோ வந்து ஜவ்வரிசி. நான் கப்புன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஒ உலக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த உலக்கில் மூணு உலக்கு புழுங்கல் அரிசிக்கு கால் கிலோ ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிரைண்டில் போட்டு ஆட்டி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக மிளகா பொடி உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு கை விடாமல் அடுப்பில் வச்சு கிண்டணும். இதோட ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயிலாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து மாமி கொஞ்சம் கிண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே வந்துட்டேன். பசங்களுக்கு வந்து லீவுன்னு நினச்சி தான் மாமி வந்து வடகத்துக்கு போட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஸ்கூல் இருக்குது அப்படின்னால சரி அவங்கள அனுப்பி விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை தான் சுட போகிறேன். அதில் கொஞ்சமாக ரவை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மொறு மொறுன்னு டேஸ்ட்டுக்கு நேற்று வச்ச அந்த வாத்துக்கறி சா குழம்பு இருக்குல்லையா, அந்த சாறை வச்சு வந்து பசங்களுக்கு தோசையை கொடுத்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டை சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழத்தை வெளியில் வச்சுருக்கேன், கொஞ்சம் ஜில்னஸ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கீழே வந்துட்டு மாமி கை விடாமல் நல்லா கிண்டிட்டாங்க. இதை வந்து கை விட்டு நம்ம இது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன் கட்டி விழுந்துடும். அதனால் உட்காந்து கை விடாமல் கிண்டிட்டு இறக்க போகிற டயத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சீரகம் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. நான் சொன்ன அளவில் தாங்க அவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்க. மூணு உலக்கு வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்காங்க. கால் கிலோ ஜவ்வரிசி நைட்டு ஊற வச்சுட்டு கிரைண்டில் ஆட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மிளகா பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு உங்களுக்கு காரத்தக்கன மிளகா பொடி போடலாம். கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாக, இல்லை பசங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் கம்மியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை விடாமல் நல்லா உட்காந்து கிண்டிட்டு அதுக்கப்புறம் இறக்க போகிற டயத்தில் வந்து சீரகம் போடணும். மாமி வந்து நைட்டே சொல்லியிருந்தாங்கன்னா அதை வந்து நான் கண்டிப்பாக ஷூட் பண்ணியிருப்பேன். பட் அவங்க ஒன்றுமே சொல்ல காலையில் தான் திடீர்னு வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சேலையை நல்லா விரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு சுடுவோம் பார்த்திங்கன்னா, அந்த இடியப்ப உரல் இருக்கும் பார்த்திங்களா, அதில் தான் வந்து இந்த மாவு வந்து சரியான சூடாக இருந்துச்சுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த சூட்டோடயே போட்டுருவாங்க, இல்லாட்டா கட்டி விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பத்து பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இருபது முப்பது வருஷம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் நம்ம க தத்துக்குட்டி தானே, அதனால் அவங்க அளவுக்குலாம் வராது. அதனால் மாமி சொல்லி எதுவும் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி அப்ரிசியேஷன் கிடச்சிச்சு. அதுவே பெரிய ஒரு ஹாப்பியாக தான் இருந்தது. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.